அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகின்றோம் என்றால், நமது கடகம் ராசி பூசம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு முழுவதும் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். கடக ராசி பூசம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சராசரியை விட சிறப்பாக இருக்கும். உங்கள் லக்னம் அல்லது ராசிக்கு எந்த எதிர்மறையான கிரக தாக்கமும் இருக்காது. ஆனால் டிசம்பர் ஐந்துக்கு பிறகு ராகு கேதுவின் தாக்கம் தொடங்கும். இருப்பினும் குரு பகவான் பன்னிரண்டாவது வீட்டில் பெயர்ச்சிப்பதால் இடையில் சில உடல்நலப் பிரச்சினைகள் நீடிக்கலாம். சனி பகவானின் பார்வை உங்களுக்கு தோள்கள், கைகள் அல்லது மார்பு தொடர்பான பிரச்சனைகளையும் கொடுக்கலாம். இருப்பினும் இந்த பிரச்சனைகள் நீண்ட காலம் நீடிக்காது. அதே நேரத்தில் ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை குரு உங்கள் முதல் வீட்டில் இருப்பார் மற்றும் அவரது நிலை உங்களுக்கு பெரிதும் உதவியாக இருக்கும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை சில உடல்நலப் பிரச்சினைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். ஆனால் அதற்குப் பிறகு நேரம் மிகவும் நன்றாக இருக்கும். முப்பத்தொன்று அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தாறு க்கு பிறகு குரு பகவானின் நிலை வலுவாக இருக்கும். சனியின் பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. இருப்பினும் அதிர்ஷ்ட வீட்டில் இருப்பதால் சனி உங்களுக்கு எதிராக கருதப்படாது. இந்த மக்கள் வாகனத்தை கவனமாக ஓட்ட வேண்டியிருக்கும். ராகுகேதுவின் செல்வாக்கு காரணமாக டிசம்பர் ஐந்துக்கு பிறகு உங்கள் உடல்நலத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஜனவரி இருபத்தி மூன்று முதல் ஏப்ரல் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை மற்றும் பூஜ்ஜியம் இரண்டு ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் செப்டம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை செவ்வாய் கிரகத்தின் நிலை பலவீனமாக இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் இந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக வாகனம் ஓட்ட அறிவுறுத்தப்படுகிறீர்கள். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு ஆரோக்கியத்துறையில் சராசரி அல்லது சராசரியை விட சிறந்த பலன்களை தரக்கூடும். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு கல்வி அடிப்படையில் சராசரியாகவோ அல்லது சராசரியை விட சிறப்பாகவோ இருக்கும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை உயர்கல்வியை குறிக்கும் கிரகமான குரு உங்கள் பன்னிரண்டாவது வீட்டில் இருக்கும். குருவின் இந்த நிலை குறிப்பாக கல்விக்கு நல்லதாக கருதப்படவில்லை. ஆனால் குரு தங்கள் பிறந்த இடத்தை விட்டு வெளியேறி வசிக்கும் அல்லது வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடும். ஜூன் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் அக்டோபர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை குருவின் பெயர்ச்சி கல்விக்கு மங்களகரமானதாக இருக்கும். ஆறாவது வீட்டின் அதிபதியின் உயர்ந்த நிலை போட்டித் தேர்வுகளில் நல்ல பலன்களை தரும் என்று உங்களுக்குச் சொல்லலாம். போட்டி மனப்பான்மையுடன் படிக்கும் மாணவர்கள் முன்னேற உதவுவார்கள். இந்த வீட்டின் அதிபதியான குரு உச்சத்தில் இருப்பார். உங்கள் குரு உங்கள் ஆசிரியர் மற்றும் உங்கள் மூத்தவர்கள் படிப்பில் உங்களுக்கு உதவுவார்கள். அதே நேரத்தில் அக்டோபர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு க்கு பிறகு குரு இரண்டாவது வீட்டில் பெயர்ச்சிப்பார். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் கல்வியில் நல்ல பலன்களை பெற முடியும். ஆனால் கேது டிசம்பர் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தாறு அன்று உங்கள் இரண்டாவது வீட்டில் பெயர்ச்சிப்பார். இந்த நேரத்தில் சில சிக்கல்களை சந்திக்க நேரிடும். குழுக்களாக படிக்கும் மாணவர்கள் தங்கள் படிப்பிலிருந்து திசை திருப்பப்படலாம். எனவே அவர்கள் விடாமுயற்சியுடன் படிக்க வேண்டும் மற்றும் அவர்களைச் சுற்றியுள்ள சூழலை மேம்படுத்த வேண்டும். பயனற்ற விஷயங்களில் கவனம் செலுத்தும் மாணவர்களிடமிருந்து விலகி இருப்பது உங்களுக்கு நன்மை பயக்கும். புதனின் பெயர்ச்சி பெரும்பாலான நேரங்களில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே நேரத்தில் செவ்வாய் உங்களுக்கு சராசரி அல்லது சராசரியை விட சிறந்த முடிவுகளை தரும். கடகராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தாறு. கடகராசி மாணவர்கள் தங்களைச் சுற்றியுள்ள சூழலை மேம்படுத்துவதில் வெற்றி பெற்றால் குரு உங்களுக்கு சாதகமாக முடிவுகளை தரக்கூடும் என்பதால் படிப்பில் பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஆனால் நீங்கள் படிப்பிலும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். அப்போதுதான் நீங்கள் வெற்றியை அடைய முடியும். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு கடந்த ஆண்டை விட சிறப்பாக இருக்கும். ஆனால் சூழ்நிலைகள் உங்களுக்கு முழுமையாக சாதகமாக இல்லை. இதனால் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு கடக ராசிக்காரர்களுக்கு வணிக ரீதியாக சராசரி பலன்களை தரும். உங்கள் ஏழாவது வீட்டின் அதிபதியான சனி தடைகளுக்குப் பிறகு உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ப வெற்றியை தரும் அதிர்ஷ்ட வீட்டில் இருப்பார். ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜனவரி இருபது இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை சனி குரு பகவானின் நட்சத்திரத்தில் இருப்பார். ஜனவரி இருபது முதல் மே பதினேழு வரை சனி தனது சொந்த ராசியில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். இருப்பினும் கடின உழைப்புடன் ஒப்பிடும்போது பலன்கள் பலவீனமாக இருக்கலாம். பெரியவர்கள் மற்றும் அனுபவம் வாய்ந்தவர்களிடமிருந்து அதிக ஆதரவு கிடைக்காது அல்லது அவர்களின் ஆலோசனையை நீங்கள் புறக்கணிக்கக்கூடும். ஏப்ரல் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் ஏப்ரல் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை புதன் உங்கள் ஒன்பதாவது வீட்டில் சனி பகவானுடன் குறைந்த நிலையில் அமர்ந்திருப்பார். எனவே இந்த நேரத்தில் சிறிய அல்லது பெரிய முதலீடுகளை செய்ய வேண்டாம். ஆனால் சனி பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் அக்டோபர் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை புதனின் ராசியில் இருக்கும்போது அந்த காலம் வணிகத்திற்கு நல்லது என்று அழைக்கப்படும். இந்த நேரத்தில் நீங்கள் முக்கியமான முடிவுகளையும் எடுக்கலாம். அக்டோபர் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தாறு க்கு பிறகு சனி தனது சொந்த ராசிக்கு திரும்புவார் என்று கூறுகிறது. இதன் விளைவாக அது உங்களை மீண்டும் கடினமாக உழைக்கத் தொடங்கும். ராகு கேதுவின் பெயர்ச்சி டிசம்பர் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை வணிக ரீதியாக எந்த பிரச்சினையையும் உருவாக்காது. ஆனால் நிதி வாழ்க்கையை பாதிக்கும் என்பதால் இந்த நேரத்தில் புதிய மற்றும் பெரிய முதலீடுகளை செய்வது சரியாக இருக்காது. கடக ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு வணிகக் கண்ணோட்டத்தில் சராசரியாக இருக்கும். ஆனால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சராசரியை விட சிறப்பாக இருக்கும். உங்கள் கர்ம பாவத்தின் அதிபதியான செவ்வாய் இந்த ஆண்டு உங்களுக்கு கலவையான பலன்களை தரக்கூடும். ஆறாவது வீட்டின் அதிபதியான குரு ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை பன்னிரண்டாவது வீட்டில் இருப்பார். வீட்டை விட்டு வெளியே வேலை செய்பவர்களுக்கு நேரம் சாதகமாக இருக்கும். வீட்டை விட்டு வெளியே வேலை செய்பவர்களுக்கு நேரம் சாதகமாக இருக்கும். ஆனால் வேலையின் பலன்கள் பலவீனமாக இருந்தாலும் நீங்கள் நிறைய ஓட வேண்டியிருக்கும். இருப்பினும் நீங்கள் பெருமளவில் திருப்தி அடைந்ததாக தோன்றலாம். ஜூன் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் அக்டோபர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை உங்கள் ஆறாவது வீடு மற்றும் அதிர்ஷ்ட வீட்டின் அதிபதியான குருமுதல் வீட்டில் உயர்ந்த நிலையில் இருப்பார். உங்கள் மூத்தவர்களும் முதலாளியும் உங்கள் வேலையில் மகிழ்ச்சியாகத் தோன்றுவார்கள். அத்தகைய சூழ்நிலையில் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கும் மற்றும் உங்களுக்கு மரியாதையும் கிடைக்கும். அக்டோபர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு க்கு பிறகு குரு இரண்டாவது வீட்டிற்கு செல்லப் போகிறார் மற்றும் உங்கள் நிதி நிலையில் முன்னேற்றத்தை குறிக்கிறது. டோட் கடகராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தாறு ராகு கேதுவின் பெயர்ச்சி உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. எனவே இந்த நேரத்தில் சக ஊழியர்களுடன் தேவையற்ற உரையாடல்களைத் தவிர்க்கவும். குறிப்பாக யாரையும் விமர்சிக்கவோ அல்லது வதந்திகளையோ செய்யாதீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் சிறந்த பலன்களைப் பெற உங்கள் வேலையை அமைதியாகச் செய்வது உங்களுக்கு நல்லது. இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு நிதி வாழ்க்கையில் கலவையானதாக இருக்கலாம். ஆண்டின் தொடக்கத்தில் செல்வத்தை குறிக்கும் கிரகமான குரு உங்கள் லாப வீட்டில் இருப்பார். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை எட்டாவது வீட்டின் அதிபதி லாப வீட்டில் இருப்பதால் குரு பகவான் உங்களுக்கு நிதி வாழ்க்கையில் உதவுவார். இதன் விளைவாக நீங்கள் எதிர்பாராத விதமாகவும் பணத்தை பெறலாம். உங்கள் பணம் எங்காவது சிக்கிக் கொண்டாலோ அல்லது சிக்கிக் கொண்டாலோ இப்போது அதை பெறலாம். கடந்த காலத்தில் உங்கள் கடின உழைப்பின் பலனை பெறவில்லை என்றால் இந்த நேரத்தில் அதன் பலனை பெறலாம். ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை குரு உங்கள் ராசியின் பன்னிரண்டாவது வீட்டில் பெயர்ச்சிப்பார். இருப்பினும் குரு எட்டாவது வீட்டின் அதிபதியாக பன்னிரண்டாவது வீட்டிற்கு உச்சநிலையில் இடம்பெயர்வார். இதனால் விப்ரீத் ராஜயோக சூழ்நிலை உருவாகும். வெளிநாட்டில் வேலை செய்பவர்கள் அல்லது தங்கள் பிறந்த இடத்தை விட்டு வெளியே வசிப்பவர்கள் அக்டோபர் முப்பத்தொன்று க்கு பிறகு குரு உங்களுக்கு சராசரியாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் கடகராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் இது உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடும். உங்கள் லாப வீடு மற்றும் செல்வ வீட்டின் அதிபதியான புதன் இந்த ஆண்டு ஒரு சுழற்சியை நிறைவு செய்வார். புதன் ஆண்டின் தொடக்கத்தில் தனுசு ராசியிலிருந்து நகர்ந்து ஆண்டின் இறுதியில் தனுசு ராசியில் நுழைவார். புதன் பகவான் ஆண்டின் பெரும்பகுதிக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை தருவார். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு கடக ராசிக்காரர்களுக்கு நிதி வாழ்க்கைக்கு குறிப்பாக வருமானத்தை பொறுத்தவரை மிகவும் சாதகமாக இருக்கும். இந்த ஆண்டு சனி உங்கள் இரண்டாவது வீட்டை பார்ப்பதால் உங்களால் அதிகம் சேமிக்க முடியாமல் போகலாம். காதல் வாழ்க்கை இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் மிகவும் சாதகமாக இருக்கும். உங்கள் ஐந்தாவது வீட்டின் அதிபதியான குரு ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை லாப வீட்டில் இருப்பார். இந்த இரண்டு சூழ்நிலைகளும் மிகவும் நன்றாக இருக்கும் என்று கூறப்படும். இதன் விளைவாக உங்கள் காதல் வாழ்க்கை மிகவும் நன்றாக இருக்கும். ஏற்கனவே ஒரு உறவில் இருப்பவர்கள் தங்கள் அன்பில் அதிகரிப்பை காணலாம். ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை குரு பன்னிரண்டாவது வீட்டில் இருப்பார். இருப்பினும் குரு உயர்ந்த நிலையில் இருப்பார். எனவே அது எந்த பெரிய பிரச்சனையையும் வரவிடாது. ஆனால் பன்னிரண்டாவது வீட்டில் அதன் உச்சநிலை காரணமாக ராசிக்காரர்கள் தங்கள் துணையை சந்திக்கும் வாய்ப்புகள் குறைவாக இருக்கலாம் அல்லது சில காரணங்களால் சிறிது தூரம் இருக்கலாம். அதே நேரத்தில் அக்டோபர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு க்கு பிறகு குரு பகவான் முதல் வீட்டில் அமர்ந்து ஐந்தாவது வீட்டை பார்ப்பார். இந்த சூழ்நிலை காதல் வாழ்க்கைக்கு சாதகமாக இருக்கும். poosam natchathiram பலன் இரண்டாயிரத்து இருபத்தாறு பன்னிரண்டு மாதங்களில் ஐந்து மாதங்கள் குரு பலவீனமாக இருக்கும் மற்றும் ஏழு மாதங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் என்றும் கணித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு உங்கள் காதல் வாழ்க்கைக்கு மிகவும் சாதகமாக இருக்கலாம். ஆனால் சனியின் பத்தாவது பார்வை ஐந்தாவது வீட்டின் மீது விழும். இதுபோன்ற சூழ்நிலையில் பிடிவாதமாக இருப்பவர்கள் அல்லது வரம்புகளை மீறுபவர்கள் பிரச்சினைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். எனவே காதல் வாழ்க்கையில் வரம்புகளுக்குள் உறவை பராமரித்தால் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு திருமணத்திற்கு ஏற்றதாக இருக்கும். சுப காரியங்களையும் திருமணத்தையும் குறிக்கும் கிரகமான குரு ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை உங்கள் லாப வீட்டில் இருப்பார். குருவின் பார்வை ஐந்தாவது வீடு மற்றும் ஏழாவது வீட்டின் மீது இருக்கும். ஐந்தாவது வீட்டின் மீது குருவின் செல்வாக்கு காதல், நிச்சயதார்த்தம் மற்றும் நட்புக்கு மங்களகரமானதாக கருதப்படுகிறது. அத்தகைய சூழ்நிலையில் திருமணம் தொடர்பான விஷயங்கள் முன்னேறி நீங்கள் நிச்சயதார்த்தம் செய்யலாம். அதே நேரத்தில் ஏழாவது வீட்டின் பார்வை திருமண வாய்ப்புகளை வலுப்படுத்தும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு வரையிலான நேரம் நிச்சயதார்த்தம் மற்றும் திருமணம் இரண்டிற்கும் சாதகமாக இருக்கும். ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு வரையிலான நேரம் திருமணத்திற்கு பலவீனமாக இருக்கலாம். இந்த நேரத்தில் திருமணம் மற்றும் நிச்சயதார்த்தம் முன்னோக்கி நகராமல் போக வாய்ப்புள்ளது. ஆனால் அக்டோபர் முப்பத்தொன்று க்கு பிறகு குரு மீண்டும் நிச்சயதார்த்தம் மற்றும் திருமணம் போன்ற விஷயங்களில் நல்ல பலன்களை தரத் தொடங்குவார். ஆனால் நீங்கள் திருமண வாழ்க்கையில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் கடகராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து டிசம்பர் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை உங்கள் ஏழாவது வீடு ராகுகேதுவின் செல்வாக்கின் கீழ் இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் அது திருமண வாழ்க்கையில் பிரச்சினைகளை ஏற்படுத்தக்கூடும். இருப்பினும் இந்த பிரச்சினைகளை கட்டுப்படுத்த குரு உங்களுக்கு உதவும். குரு ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் இரண்டு வரையிலும் மற்றும் அக்டோபர் முப்பத்தொன்று இருபது இருபத்தாறு மைனஸ்க்கு பிறகும் சாதகமான நிலையில் இருப்பார். இருப்பினும் ஜூன் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் அக்டோபர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை பலவீனமாக இருக்கும்.
எனவே திருமண பிரச்சினைகள் அதிகரிப்பதற்கு முன்பு இந்த நேரத்தில் அவற்றை தீர்த்துக் கொள்ளுங்கள். குடும்ப வாழ்க்கைக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சற்று பலவீனமாக இருக்கலாம். இருப்பினும் இரண்டாம் வீட்டின் அதிபதியான புதன் இந்த ஆண்டு முழுவதும் அனைத்து ராசிகளிலும் பெயர்ச்சிப்பார் மற்றும் பெரும்பாலான ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை தருவார். ஆனால் இரண்டாம் வீட்டின் மீது சனியின் பார்வை குடும்ப உறவுகளை பேணுவதற்கு நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும் என்பதை குறிக்கிறது. கடகராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை சாதகமான நிலையில் இருப்பார். இந்த நேரத்தில் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். குடும்ப உறுப்பினர்கள் கொஞ்சம் அதிருப்தி அடைந்திருக்கலாம். ஆனால் ஒருவருக்கொருவர் முழுமையாக கவனித்துக் கொள்வார்கள். இதற்குப் பிறகு சூழ்நிலைகள் ஏற்ற தாழ்வுகளால் நிறைந்திருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் இரண்டு வரையிலான நேரம் வீட்டு வாழ்க்கைக்கு மிகவும் சாதகமாக இருக்கும் என்று கூறுகிறது. இதற்குப் பிறகு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அப்போதுதான் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். ஏனெனில் ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை குரு பன்னிரண்டாவது வீட்டில் அமர்ந்து நான்காவது வீட்டை தனது ஐந்தாவது பார்வையுடன் பார்ப்பார். இதன் விளைவாக வீட்டை பராமரிப்பவர்களுக்கு குரு பகவான் நிச்சயமாக உதவுவார். அதே நேரத்தில் வீட்டில் வசதிகளையும் அதிகரிக்க முயற்சிப்பவர்களின் கடின உழைப்பு பலனளிக்கும். வீட்டை பற்றி அலட்சியமாக இருப்பவர்கள் பிரச்சினைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அக்டோபர் முப்பத்தொன்று க்கு பிறகும் இதே போன்ற நிலைமைகள் நீடிக்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் உங்கள் குடும்பமும் வீட்டு வாழ்க்கையும் கலவையாக இருக்கலாம். இருப்பினும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு கடக ராசிக்காரர்களுக்கு நிலம் மற்றும் சொத்து தொடர்பான விஷயங்களில் கலவையான பலன்களை தரும். உங்கள் நான்காவது வீட்டின் அதிபதியான செவ்வாய் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து மே இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை அமைவார். இதன் விளைவாக எந்தவொரு சர்ச்சைக்கும் வழிவகுக்கும் எந்தவொரு நிலம் அல்லது நிலத்தை பற்றியும் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இருப்பினும் ஜனவரி பதினாறு முதல் பிப்ரவரி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை செவ்வாய் தனது உச்சநிலையில் ஆறாவது வீட்டில் பெயர்ச்சிப்பார். அத்தகைய சூழ்நிலையில் அது உங்களுக்கு வேலையில் வெற்றியை தரும். செவ்வாய் அஸ்தமன நிலையில் இருக்கும்போது நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நிலம் மற்றும் சொத்து தொடர்பான சில முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டியிருந்தால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அவற்றை எடுக்கலாம். ஆகஸ்ட் பூஜ்ஜியம் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் செப்டம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு வரையிலான நேரம் சொத்து தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். இரண்டாயிரத்து இருபத்தாறு ஆண்டின் தொடக்கத்தில் சொத்து தொடர்பான சில முடிவுகளை நீங்கள் எடுக்க வேண்டியிருந்தால் ஜனவரி பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் பிப்ரவரி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை நீங்கள் கவனமாக முடிவுகளை எடுக்கலாம். குருவின் அருள் நேரடியாக நான்காவது வீட்டில் ஜூன் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் அக்டோபர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை இருக்கும். ஆனால் குரு பகவான் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் இரண்டு வரை லாப வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு உதவ முடியும். இந்த ஆண்டு சொத்து தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு சாதகமாக முடிவுகளை எடுக்க சில வாய்ப்புகளை தரும். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு வாகனம் தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு சராசரி பலன்களை தரும். கடகராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தாறு ஏப்ரல் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் மே பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை நீங்கள் கவனமாக வாகனம் ஓட்ட வேண்டும் என்று கூறுகிறது. இந்த நேரத்தில் செவ்வாய் உங்கள் எட்டாவது வீட்டில் பெயர்ச்சிப்பதால் எட்டாவது வீடு விபத்துக்களுக்குரியதாக கருதப்படுகிறது. எனவே இந்த நேரத்தில் வாகனம் வாங்குவதை தவிர்க்கவும். அத்தகைய சூழ்நிலையில் இந்த நேரத்தில் புதிய வாகனம் வாங்காமல் இருப்பது புத்திசாலித்தனமாக இருக்கும். அதே நேரத்தில் மே பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் ஜூன் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு வரையிலான காலம் வாகனம் வாங்குவதற்கு மிகவும் மங்களகரமானதாக இருக்கும்.